திருவண்ணாமலை மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்தில் இன்னிசை கச்சேரி சிறப்பு பூஜைகளுடன் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் நான்கு வயது இருக்கும்போது அவரது தாயாருடன் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்றிருந்தார். அப்போது திருவிழா காலம் என்பதால் கோவில் முன்பு நிறைய பொம்மை கடைகள் இருந்ததாம். அங்கு ஒரு கடையில் இருந்த நவநீத கிருஷ்ணன் பொம்மை மீது ஆசைப்பட்டு சேஷாத்ரி அதை கையில் எடுத்துள்ளார். சேஷாத்ரியின் தாயார் கடைக்காரரிடம் பொம்மை விலை எவ்வளவு என்று கேட்க, கடைக்காரர் ஒரு விலை சொல்ல, அவ்வளவு பணம் நான் கையில் கொண்டு வரவில்லை, நாளை வந்து வாங்கிக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். சேஷாத்ரியின் அருள் வடிவ முகத்தை பார்த்த கடைக்காரர் என்ன நினைத்தாரோ, குழந்தை சேஷாத்ரியிடம் பணம் வாங்காமலே அந்த பொம்மையை கொடுத்துள்ளார். பரவாயில்ல, நாளை வந்து பணத்தை தாருங்கள் என கூறியுள்ளார். அதிசயமாக பல நாள் விற்க வேண்டிய சாமி சிலைகள் அனைத்தும் அன்று ஒரே நாளில் விற்று தீர்ந்தன. மறுநாள் கடைக்காரருக்கு பணம் கொடுக்க வந்த சேஷாத்ரியின் தாயாரிடம், உங்கள் மகனின் ராசியால் எனக்கு ஒரே நாளில் வியாபாரம் பிரமாதமாக நடந்தது. உங்கள் மகன் சாதாரண சேஷாத்ரி அல்ல, தங்க கை சேஷாத்ரி என கூறி அவரது கைகளை கன்னத்தில் ஒட்டிக்கொண்டார். அது முதல் அவர் தங்கத்தை சேஷாத்ரி என்றும் அழைக்கப்பட்டார். இந்நிகழ்வை போற்றும் வகையில் திருவண்ணாமலை சேஷாத்ரி ஆசிரமத்தில் உள்ள நவநீத கிருஷ்ணன் விக்கிரகத்திற்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று படைக்கப்பட்டு வழங்கப்படும் பிரசாதங்களை குழந்தை இல்லாத தம்பதிகள் உட்கொண்டால் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே உண்டு. இதனால் குழந்தையில்லாத தம்பதிகளும் இதில் கலந்து கொண்டு பிரசாதங்களை பெற்றுக்கொண்டனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
Yeah.